வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்று பற்றிய அதி அதிகாரப்பூர்வ அறிக்கை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது மெலிந்து நீடிக்கிறது, முற்றிலுமாக அது செயலிழக்கும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இரண்டு புயல்கள் வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டும் தனித்தனியாக அருகருகே இணை இணைந்து பயணிக்கப் போகிறது. இந்த இரு புயல்கள் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவான காற்று சுழற்சி தெற்கு நோக்கி ஈர்க்கும் வண்ணம் தான் இருக்கிறது. ஆகையின் காரணமாக தற்பொழுதுக்கு காற்று அச்சுறுத்தல் இல்லை. தமிழ்நாட்டிலே பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய உயரழுத்தம் மட்டும்தான். ஆக எட்டாம் தேதி வரைக்கும் ஒன்பதாம் தேதி வரைக்கும் எட்டாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா காற்று அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் எட்டாம் தேதிக்கு பிறகு புதிய காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு தென் கிழக்கே மிக நெருக்கமாக அல்ல, தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சி கிழக்கு காற்றை இலங்கை மற்றும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் வழியாக ஏற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்று எட்டாம் தேதியிலிருந்து மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் காற்றின் வேகத்தை சற்று அதிகப்படுத்தும். அச்சுறுத்தும் காற்றல்ல, சரி ஆபத்தான காற்றல்ல, விட்டு விட்டு வீசும் அச்சுறுத்தலான காற்று. எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அவ்வப்பொழுது நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடல்லையும் இருக்கும். அதே எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் கிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டிலும் மதிய நேரத்தில் லேசாக இலைகளை அசைக்கும் காற்று இருக்கும். அதாவது காற்றே இல்லாமல் கடும் வெயில் இப்பொழுது வாட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் எட்டாம் தேதி வெயிலும் இருக்கும், காற்று இருக்கும். அப்ப வெயிலோட தாக்கம் குறைவாக இருக்கும் எட்டாம் தேதியிலிருந்து. இப்ப இது எதுக்கு நான் சொல்றேன்னா, எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு தரையிலே கொஞ்சம் கிழக்கு காற்று நுழையும் என்பதனால வெயில் இருந்தாலும் வெயில் தாக்கம் குறைவாக இருக்கும் மதிய நேரத்தில். ஆனால் ஏழாம் தேதி வரை வெயில் தாக்கம் கூடுதலாக இருக்கும், இடையில கருமேகம் சூடும். ஆனால் எட்டாம் தேதியிலிருந்து கிழக்கு காற்று தரையிலே லேசாக இலையை அசைக்கும் காற்று மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் கேரள எல்லையோரம் வரைக்கும் லேசான கிழக்கு காற்று இருக்கும். இந்த கிழக்கு காற்று தரையிலேயே அந்த நாளில் இருக்கும் என்றால் கடலிலே கண்டிப்பாக வலுவாக இருக்கும். வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளிலே கிழக்கு காற்று தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் குமரி கடற்பகுதிகளிலையும் நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். ஆனால் அது தொடர்ந்து இருக்காது, விட்டு விட்டு அவ்வப்பொழுது அச்சுறுத்தும் காற்றாக இருக்கும். வடகடலோரம் டெல்டா கடலோரத்தில் கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் எடை குறைந்த பிளாஸ்டிக் படகுகளுக்கும் கட்டுமரத்திற்கும் பாய்மர படகுகளுக்கும், அதாவது குறிப்பாக எடை குறைந்த படகுகளுக்கு இரு அதாவது எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். ஆனால் கடல்ல புயல் ஏதும் இல்லை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி கிழக்கு காற்றை மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதியை நோக்கி கொண்டு போகும். கொஞ்சம் காற்று தமிழ்நாட்டின் தரையேறி கணவாய் வழியாக கேரளாவை சுற்றி கொண்டு குமரி கடலுக்கு வரும். சில கொஞ்சம் தென் மாவட்டங்கள் வழியாக குமரி கடலுக்கு போகும். கொஞ்சம் இலங்கையின் தெற்கு பகுதி மன்னார் வளைகுடா குமரி கடல் வழியாக போகும். எல்லா காற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே போகும். தெற்கே இரண்டு வலுவான புயல்கள் உருவாகி மட மடகாஸ்கர், மொரீஷியஸ், ரீயூனியன் பகுதியை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த கிழக்கு காற்றோட வேகம் அதாவது கொஞ்சம் மேற்கு வரை வந்து திரும்பும் என்பதனால கொஞ்சம் எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே அச்சுறுத்தும் காற்று, இடையிடையே விட்டுவிட்டு அவ்வப்பொழுது வீசும் காற்று வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. நாளை ஐந்தாம் தேதி, மறுதினம் ஆறாம் தேதி இலங்கைக்கு மிரட்டும் வானிலை. மேகமூட்டம் கடுமையாக இருக்கும், தூறலை கொடுக்கும். மதிய நேரத்தில் ஆங்காங்கே தூறல் நனைக்கலாம் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி. ஆனால் அது அச்சுறுத்தும் வானிலை தான், மிரட்டும் வானிலை தான், அறுவடைக்கு பாதிக்கும் மழை அல்ல. அறுவடைக்கு மிரட்டும் வானிலை, அறுவடையை அச்சுறுத்தும் வானிலை, மிரட்டும் வானிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி இலங்கைக்கு. சரி, அடுத்த மழை பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்காம் தேதி இலங்கைக்கு கண்டிப்பாக மழை இருக்கிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களிலே ஆங்காங்கே லேசான மழை எதிர்பார்த்திருக்கிறோம் பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று தேதி கண்டிப்பாக இலங்கையில கொஞ்சம் பரவலான மழை பொழிவு, லேசான மழை பொழிவு தான். பாதிக்கும் வெள்ளப்பெருக்கோ பெரிய அளவில் இருக்காது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவுகள் பனிரெண்டு பதி பதினொன்று பனிரெண்டு பதிமூன்றிலே இலங்கைக்கு இருக்கும். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் ஆரம்பிக்கக்கூடிய எண் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று. அதுக்கு அடுத்தது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அடுத்தது மார்ச் ஒன்று ரெண்டு மூணு, இப்படி இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினொன்று இருபத்தொன்று மார்ச் ஒன்று, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டு. இந்த நாட்களிலே காற்று சுழற்சி நாட்கள் எல்லாமே குழப்ப வானிலை, நனைக்கு மழை, லேசான மழை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே இருக்கலாம். பன்னிரெண்டு பதி பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இடையில இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே வெயில் நாட்கள், நன்றாக ஒரு தெளிவான அறுவடைக்கு இடைவெளி கொடுக்கும் நாட்கள். ஆகவே அச்சப்பட வேண்டாம். அந்த மிரட்டும் நாட்கள் கூட மிரட்டல் தான். பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கு அணைகளை திறக்கும் அளவிலெல்லாம் மழை இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த மார்ச் ஒன்றோ அல்லது இந்த இருபத்தி ஒன்றாம் தேதியோ அதில் இருக்கக்கூடிய மழை கொஞ்சம் தெரிகிறது. ஆனால் அதை பொறுத்திருந்து பார்க்கணும். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மழையை தெரியுது இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது ஆனிலை வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து நீங்கள் அறிந்து பயன் பயன்பெற வேண்டும். ஆனால் பிற இடைவெளி நாட்கள் எல்லாமே மழை இல்லாத நாட்கள் தான். ஆகவே அறுவடையை செய்யலாம் அச்சமின்றி. ஆகவே ஆனால் வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள் முதல்ல. அதே போல இந்த ஐந்து ஆறுல மிரட்டும் வானிலை தான் அறுவடை தொடர்ந்து செய்யலாம். அதே போல பதினொன்று பன்னிரெண்டு அறுவடையை நிறுத்தி விடுவது நல்லது. உங்களுக்கு வைக்கோல் தேவைன்னு வேண்டாம். அதனால பத்தாம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்க. அதுக்கு அடுத்தது பதினஞ்சிலிருந்து இருபதாம் தேதி வரை அறுவடை செய்யுங்க. பதினஞ்சிலிருந்து இருபதாம் தேதி. அடுத்த அறுவடை எப்போ செய்யணும்? இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி. பிற நாட்கள்லாம் மிரட்டும். ஆனால் அறுவடை தேவைப்பட்டால் செய்யலாம், நனைத்து விட்டால் நிறுத்திடணும். ஆனால் சில இடங்களில் ரெண்டு மூன்று நாள் நனைத்து கொண்டே இருக்கும். இந்த பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டு மூணு நாள் நனைக்கும் மழை இருக்குது. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டு மூணு நாள் மழைக்கு மழை இருக்குது, மிரட்டும் வானிலை. அதே போல் மார்ச் ஒன்று ரெண்டும் அதே போல். ஆகவே இந்த இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்திட வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற விவசாயிகளுக்கும் எடுத்துச் செல்லுங்கள். பிற இலங்கை தமிழ் மக்களுக்கும் எடுத்துக்கூறி துல்லியத்தன்மையை எடுத்துக்கூறி அப்டேட்ஸை அவர்களுக்கு நீங்கள் சொல்லாமல் பார்த்து மாறுதல் அறிந்து விவசாயம் செய்திட, இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட அவர்களையும் கேட்டுக்கொள்ளுங்கள். லாபம் அடைந்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.